அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷி அன்பான வணக்கம். எல்லா சித்துகளும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் என்ன சொல்றோம், நேரடி பயிற்சியை கற்றுத்தரப்பு ஆதிநாத சித்தைகள். பதஞ்சலி யோக சூத்திரத்தில் நாற்பத்தொம்போது சொல்கிறாங்க, அகத்தூய்மையும் தேக தூய்மையும் அடைய மனதையும் புலங்களையும் அடக்கி இடைவிட ஓங்கார ஜபம் மந்திர ஜபம் செய்தல் வேணுங்கிறாங்க. அப்போ மன மனதையும் புலன்களையும் அடக்கி, மனம் ஐம்புலன் வழியே வெளியே செல்லுது, மூச்சா வெளியே போகுது. அப்போ மூச்சு அடங்கிச்சுன்னா மனம் அடங்கிச்சுன்னு அர்த்தம், புலன்கள் அடங்கிச்சுன்னு அர்த்தம். அந்த நிலைக்கு வந்து நீங்கள் ஓங்கார ஜபமும் மந்திர ஜபமும் செய்யணுங்கிறாங்க. அந்த நிலைக்கு ஒரு மணி நேரத்தில் உங்களை அடைய கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசி வித்தையின் சிறப்பம்சமாகும். அகத்தூய்மையும் தேக தூய்மையும் அடைந்தாதான் நீங்கள் ஜீவசமாதி ஆக முடியும். மூச்சிழுப்பதாலோ இறைவன் வேண்டுதலோ இதம் அகத்தூய்மையும் தேக தூய்மையும் நிச்சயம் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். இது கரு Guru Sakthi மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறுக.